பாத்தியா அகில்? சும்மா fun. Hi video editor welcome. Hi Rajesh, நல்லா இருக்கீங்களா? Welcome. Thank you பா Cheena, thank you so much. Maharaja சொல்லுங்க. நாங்க நல்லா இருக்கோம். நீங்க அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் பிரதர். நாங்க நல்லா இருக்கோம். உங்க ஷார்ட்ஸை கம்பல்சரி டெய்லி பார்ப்போம். பார்க்காம இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நாங்க யூடியூப் ஓப்பன் பண்ணா உங்க ஷார்ட்ஸ் தான் வருதே. Thank you Milky sister, thank you so much. Thank you brother, thank you so much. Tamilarasan சொல்லுங்கப்பா. எப்பா உங்களுக்கெல்லாம் ஓப்பனிங் சரியா இருக்குப்பா, ஃபினிஷிங் சரியில்லைப்பா. ஓப்பன் பண்ணும்போது ஹாய் அக்கான்னு தான்டா போடுறீங்க. ஃபேக் ஐடி பேமானிங்களா? அடுத்து உங்க வேலையை காட்டுறீங்களா? தொடப்ப கட்டுறீங்களா? உங்களால விளக்க மாத்தல அடிச்சாலும் அடங்க மாட்டீங்களா டே. உங்களுக்கெல்லாம் எத்தனை விளக்குமாறு வாங்குறதுடா டேய். ஒரு முழு தென்னை மரத்தை உருவி தாண்டா உங்களெல்லாம் விளக்கு விளக்குன்னு அடி பொளந்து கட்டணும். அப்போ கூட உங்களெல்லாம் தொடப்பக்கட்டில் கட்டி வாழை மரத்தை தொங்க விட்டு சாவடிக்கணும்டா. முடியாதுடா. ஆமா ஆமா சுஜி சிஸ்டர், எஸ். வாப்பா டெடி சுரேஷ். ஒரு விளக்கமாறு போதும். இவனுங்களுக்கு பத்தாது பார்த்தா தம்பி. இவனுங்களாம் ஒரு விளக்கமாறு பத்தாது. எப்பா தமிழே இங்க தகராறா இருக்குப்பா, நீ வேற எங்கப்பா? அப்படியே கார்த்தி, எனக்கும் புரியல கார்த்தி. நீங்க கேக்குற கேள்விக்கு எதுக்கு இந்த இந்த லைவ்ல வந்து இந்த கேள்வி கேக்குறேன்னு எனக்கும் புரியலப்பா. நீ போடா டேய் போடா, ஃபேக் ஐடி. இவங்கெல்லாம் திருத்தறதுக்கு நமக்கு வேலையே இல்லை சிஸ்டர். அவனுங்க நம்ம லைவ் ஒரு லைவுக்கு இந்த வேலையை காட்டல அவனுங்க. இருக்கிற ஒட்டுமொத்த லைவுக்கு இந்த வேலை தான் காட்டுவானுங்க. அங்க அரையும் குறையுமா க- பண்ணாடைங்க இருக்குதுங்க. அந்த பண்ணாடைங்க கிட்ட போய் போட வேண்டியதானே கமெண்ட. இங்க எதுக்கு உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல. நம்மளதான் டென்ஷன் ஆக்குறானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன மாதிரி ஜென்மம் தெரியுமா சிஸ்டர்? நியூஸ் பேப்பர்ல வருது தெரியுங்களா? அறுபது வயசு பாட்டி, எண்பது வயசு பாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அஞ்சு வயசு குழந்தை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல. அதெல்லாம் யாருன்னா இந்த ஃபேக் ஐடி மவனுங்க தான் அந்த வேலையை பண்றானுங்க. அவனுங்க தான் இவனுங்க.
இவனுங்க தான் அவனுங்க. அதுல அவன் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், இவன் மாட்டாம திரிஞ்சுகிட்டு இருக்கான். ஒரு நாள் இவனும் மாட்டுவான். இவனையும் ரோட்ல வச்சு நல்லா வெளு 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 அப்படியே நார் பட்ட மாதிரி உரிக்க போறாங்க. அந்த வரைக்கும் இவனுங்களுக்கு அதான் நடக்க போகுது. அது வரைக்கும் எல்லா லைஃப்லயும் போயிட்டு இவனுங்க நம்ம நம்மள யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம தான் பிஸ்தா அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிட்டு கமெண்ட் போடுறானுங்க. ஒரு நாள் நார் பட்ட மாதிரி உரிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரிய போகுது யாரு எந்த பஸ்தா எந்த கொட்டை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து காய போட்டுருவாங்க பாருங்க. அதான் நடக்க போகுது. அது வரைக்கும் மரியாதை இல்லாம தான் இவனுங்க பேசிட்டு இருப்பானுங்க.
நீ போட்டா ஜூலை ரெண்டு.
ஹாய் சிவா. இங்க என்ன பிங்கி மேலே ஏறணும்னு யாரை பார்த்துக்கிட்டு இருக்கா? வணக்கம் ஜான்சன். உங்க அம்மாவை போய் கேளுடா டேய் போடா. அரை குறையுமா கக்கி வச்சிருக்கால உங்க ஆத்தா, உங்க ஆத்தால போய் கேளுடா போடா. ஓகே பிரியா, ஓகேடா. ஏன்டா உங்களுக்குலாம் நல்ல விதமா கமெண்ட் வரலன்னா வேற லைவுக்கு போங்களாண்டா. ஏன்டா இங்க உட்காந்து உயிரை வாங்கின்னு இருக்கிறீங்க? ஏன்டா பன்னாடைங்களுக்கு பிறந்தவங்களா? ஹாய்மா ஹேமா, நல்லா இருக்கீங்களா? Welcome.
ஆனாரி
Hi ready. ம் ఎవరికి?
మనకి
ఓ ఎట్ట పోయింది మరి?
ఇస్తే కదా ఇది దీంట్లో అయితే కమాండే చేసేది.
ఓ దాని నుంచి.